ஹாய் ஆல், ஒரு இன்ஸ்டண்ட்டான அவல் ரொட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கப் அவலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சு அது ஒரு மாவு மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கப் பாலக்கீரை, ஒரு கப் வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் பீனட்டை மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். அது கூட 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு அது நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி கொண்டு வாங்க. அதில் ஒரு உருண்டையை எடுத்து ஒரு எண்ணெய் தடவின பேப்பர் இல்லைன்னா வாழை இலையில ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி ஒரு தோசை தவாவில் போட்டு ரெண்டு சைடும் வெந்ததுக்கப்புறமா இதை தக்காளி சட்னி இல்லை புதினா சட்னியோடு சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Sara Bytes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.